அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை நாற்பது செய்யுள் மூணு. ஏற்கனவே பார்த்தோம். ஒன்று, மூணு, நான்கு, ஐந்து ஆகிய நாலு செய்யுள்களிலே மட்டும் நான்கு இனிமைகளை சொல்லுகிறார். மற்ற முப்பத்தி ஆறு செய்யுள்களில் மூன்று இனிமைகளை தான் சொல்லுகிறார். இதிலே நாலு இனிமைகளை சொன்ன செய்யுள் இது. ஏவது மாறா இளங்கிழமை முன்னினிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிதே, ஏருடையான் வேளாண்மைதான் இனிது, ஆங்கு இனிதே தேரின் கோள் நட்பு திசைக்கு. தான் ஏவுகிற வேலையை நான் சொன்னபடியே செய்யக்கூடிய வேலைக்காரன் கிடைத்தால் அது நன்மையானது, இனிமையானது. குற்றங்களிலே ஈடுபடாமல் நல்லவைகளை கற்பது என்பதும் நாளும் இனிது. வேளாண் விவசாயி என்றால் சொந்தமாக ஏறும் ஏறும் உழவு மாடு ஏரினையும் ஒவ்வொரு மாடுகளையும் சொந்தமாக வைத்திருக்க வேண்டும். அப்படி சொந்தமாக வைத்திருக்கிற விவசாயியின் வாழ்க்கை இனிது. அதே போல ஆராயின் செல்லும் திசையில் நட்பு கொள்ளுதல் இனிது. நட்பு கொள்ள பின்னால் ஒருத்தனை ஆராயக்கூடாது, நட்பை நட்பாக பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிற செய்யுள் நான்கு இனிமைகளை சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். ஏவது மாறா இளங்கிழைமை முன் இனிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிதே, ஏருடையான் வேளாண்மைதான் இனிது, ஆங்கு இனிதே தேரின் தோ கோள் நட்பு திசைக்கு. நன்றி, வணக்கம்.